Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நீ கீழ்சாதி, அதனால் நீ கோவிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொன்னால் உடனே நான் அடங்கி போக வேண்டும் என்று எப்படி நீ எதிர்பார்க்கிறாய்? அடங்க மறுப்பேன், கோவிலுக்குள் நுழைவேன் என்பதுதான் அடங்க மறுத்தல். இந்த வீதியில் நடக்கக்கூடாது, இந்த ஆற்றிலே இறங்கக்கூடாது, இந்த குளத்திலே குளிக்கக்கூடாது என்று உன் சனாதனம் சொல்லுமேயானால் அந்த வரம்பை மீறுவேன், ஆற்றில் இறங்குவேன், குளத்தில் குளிப்பேன் என்பதுதான் அத்து மீறுதல். இது பெண்ணுக்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும். இது இந்திய நாட்டில் இருக்கிற மன்ன மக்களுக்கும் பொருந்தும், உலக நாடுகளில் இருக்கிற யாவருக்கும் பொருந்தும். இது குறிப்பிட்ட ஒரு சாதிக்கு மட்டும் பொதுவான முழக்கம் அல்ல. ஆகவே சனாதனம் என்பது பரப்பின் அடிப்படையில் உயர்வை கற்பித்திருக்கிறது, உயர்வு தாழ்வை கற்பித்திருக்கிறது. சனாதன தர்மத்தின்படி பார்ப்பனர்களை தவிர அத்தனை பேருமே கீழ் சாதிதான். அதற்கு ஒரே ஒரு சான்று, ஒரே ஒரு அடையாளம், பார்ப்பனர்கள் மட்டும்தான் கோவிலின் கருவறைக்குள்ளே நுழைய முடியும் என்கிற ஒரு சனாதன தர்மம் அதை உணர்த்துகிறது. எந்த கோவிலாயிருந்தாலும் அங்கே பார்ப்பனர்கள் தான் பூசாரியாக இருந்து சமஸ்கிருதத்திலே கடவுளோடு பேச முடியும். மன்னாதி மன்னனாயிருந்தாலும், ராஜாதி ராஜனாக இருந்தாலும், ராஜ மார்த்தாண்டனாக இருந்தாலும், வாழ்வித்தை வேல்வித்தை என்று எல்லா வித்தைகளை கற்றவனாயிருந்தாலும் கோவிலின் கருவறைக்குள் முறை நுழைய முடியாது. மன்னனும் நுழைய முடியாது, மகாராணியும் நுழைய முடியாது, வெளியில தான் இருக்கணும். வாள் உள்ளே நுழைய முடியாது, பூநூல் உள்ளே நுழைய முடியும், நூல் நுழைய முடியும். அப்படி ஒரு பாதுகாப்பை எது தந்தது? சனாதன தர்மம் தந்தது. ஆகவே எல்லா சாதிகளும் அவனை பொறுத்தவரையில், மனு தர்மத்தை பொறுத்தவரையில் கீழ் சாதிதான்.